வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில நெல் பயிருக்கான புதிய வகை களைக்கொல்லி எடுத்து வந்திருக்கோம். ஆல்ரெடி இந்த மாலிகுல் அப்படிங்கிறது வேற கம்பெனிஸ்ல லாஸ்ட் ஒன் இயராவே மார்க்கெட்ல இருக்கு. இப்போ டாட்டால பாத்தீங்க அப்படின்னா அவங்க புதுசா அலாட்டோ அப்படிங்கிற பேர்ல வந்து இந்த மாலிகுலை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அலாட்டோ அப்படிங்கிற களைக்கொல்லி ஒரு ஏக்கராக்கு எவ்வளவு பறந்தது, எந்த டைம்ல அப்ளை பண்ணணும், தென் பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு எவ்வளவு காஸ்ட் வருது, என்ன மாதிரி களைகளை அழிக்கும் அப்படிங்கிற பத்தி இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Each and every second is important for you. Skip பண்ணாம முழுசா பாருங்க.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to steer, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல அலாட்டோ அப்படிங்கக்கூடிய புதிய வகையான பேடி ஹெர்பிசைடை பத்தி நம்ம பார்க்க போறோம். நெல்லுல வந்து நாளாக நாளாக புதிய வகையான ஹெர்பிசைட் நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த ஆங்கிள் அலாட்டோ அப்படிங்கிறது ப்ரீ எமர்ஜென்ட் ஹெர்பிசைட். நெல் நட்ட ஜீரோ டு த்ரீ டேஸ்க்குள்ள அடிக்கக்கூடிய களைக்கொல்லி தான் இந்த அலாட்டோ அப்படிங்கிற ஹெர்பிசைடு. இந்த உள்ள இருக்கக்கூடிய ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் சொல்லக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய மருந்து என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு மருந்து காம்பினேஷனுங்க. ஒன்னு வந்து ஆக்சியா ஆக்சோடயக்ரில் அப்படிங்கக்கூடிய மருந்து ஒரு பர்சன்டேஜிலும், பிரிட்லாக்ளோர் உங்களுக்கு தெரியும் முன்னாடி வந்து ரிஃபிட் ரிஃபிட் பிளஸ் டெக்னிக்லாம் வந்தது இல்லையா, அந்த பிரிட்லாக்ளோர் மருந்து ஆறு பர்சன்டேஜ்லையும் கிரானுலர் ஃபார்மட்ல உரம் வந்து இப்படி குருணை வடிவத்துல இந்த களைக்கொல்லி கொடுக்குறாங்க. இதை அப்ளை பண்றதுக்கான ஸ்டேஜ் அப்படிங்கிறது ஜீரோ டு த்ரீ டேஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு நாற்று நடுறோம், திங்கக்கிழமைக்கு நடுறோம்னா அதிகபட்சம் புதன்கிழமை சாயங்காலத்துக்குள்ள இதை நம்ம இறச்சி விட்டுறோம். ஆஹ் இது வந்து களைக்கொல்லிகள்ல வந்து நெல் களைக்கொல்லிகள் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. நம்ம இறங்கி மருந்து கலந்து அடிக்கிறது, பசஞ்சு இறங்கி போறதெல்லாம் சேத்துக்குள்ள இறங்குறதுலாம் பிரச்சனையா இருக்கிறதுனால குருணை வடிவத்துல நாலு கிலோ இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நமக்கு பெஸ்ட். நாலு கிலோ நான் ஏக்கராக்கு போட முடிஞ்சா ஈஸியா போட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பத்து செட்டு மண்ணை கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்படி ஏக்கத்துக்கு இறச்சி விட்டுருவோம், ஈவனா பரவிடும். இன்னொன்னு இதோட ஸ்ப்ரெட் ஓவர் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஈஸியா அது மண்ணுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல விழுந்துனா ஒரு இடத்துல மட்டும் தான் விழுகுமா, மற்ற பக்கம் போகாத அப்படிலாம் கிடையாது. மெஜாரிட்டி வந்து நம்ம ஹெர்பிசைட் அப்படிங்கிறது பெட்ரோலியம் பேஸ்ட் ப்ராடக்ட் தான். மேல என்ன பசம் மாதிரி இப்ப நீங்க ஒரு இடத்துல இருக்கு, இந்த இடத்துல நம்ம போடல அப்படின்னா கூட இது ஊடுருவி எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஓவரா போக ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி கூட. இந்த மாலிகுல் மார்க்கெட்டுக்கு வந்து எட்டு மாசத்துக்கு மேல ஆச்சு. ஃபார் இன்ஃபர்மேஷன், இது நான் இது ஒன்றும் புதிய மாலிகுல் கிடையாது, எட்டு மாசத்துக்கு மேல ஆச்சு. பாரத் செட்டிஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சுமிட்டமோ ஸ்பெஷாலிட்டி, பாரிஜாத்து, இவங்க கம்பெனி எல்லாம் வந்து இந்த மாலிகுல் ஆல்ரெடி மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு உங்களுக்கு தெரியும். அலாட்டோ அப்படிங்கறத டாடா இப்ப ரீசெண்டா கொண்டு வந்திருக்காங்க. டாடா பத்தி ஸ்டடி பண்ணும்போது இந்த மாலிகுல் இருக்கிறத நம்ம கவனிச்சோம். ஏக்கராவுக்கு நாலு கிலோ அப்படிங்கிறது தான் வந்து அதிகபட்சமா பரிந்துரை, அதுக்கு மேல போட தேவையில்ல. சாமை, வரகு, கோரக்கிழங்கு, மெயினா வந்து கோரக்கிழங்கு கூட சைப்ரோட்டாண்டஸ் கூட இதுக்கு இது பண்ணுது. இன்னொன்று நீர்மேல் நெருப்பு, செங்கல் நீர்க்கிழங்கு, நீர் கிராம்புன்னு சொல்லக்கூடியது, பிளஸ் வந்து புள்ளம்பயிர், எக்னோகோவா கொலான்னு சொல்லுவோம். எப்படின்னா வந்து நெல்லு மாதிரியே பொய் நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃபால்ஸ் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நெல் மாதிரியே வரக்கூடிய எல்லா வகையான களைகள், அகண்டில களைகள், ஒரு இது செட்ஜஸ், கோரக்கிழங்கு, எல்லா வகையான ஒத்தையில புல்லு எல்லாத்தையுமே இது சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் உள்ளது. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா டு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கான காஸ்டா இருக்கு. இன்னைக்கு ஆள் கூலி வச்சு நம்ம கொத்தி ஆளை பிடுங்கிறதுக்கு கம்பேர் பண்ணும்போது ஆயிரம் ரூபாய் ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறது. நீங்க ஒரு மூணு நாள் நாலு நாள்ல வந்து ஏதாவது உரம் போடுற மாதிரி ஐடியா இருந்தால் அது கூட போடலாம். இல்லை அப்படின்னா வந்து நீங்க மேலே இறச்சி விட்டா அப்படியே போதுமானது. அதிகபட்சம் ஒரு ஏக்கராவுக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ள நெல் வய வயல்ல பிரியமா ஹெர்பிசைட் அடிக்கிறதுக்கு வந்து இது வந்து பெஸ்ட் காம்பினேஷன் அப்படிங்கிறத நான் சொல்லி ஆசைப்படுறேன். ஒரு தயாரிப்பு டாடா உங்களுக்கு தெரியும், இந்தியன் பேஸ் கம்பெனி, ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து கெமிஸ்ட்ரி கொடுக்குறது அவங்க வந்து ரொம்ப கிங். இவங்க இந்த மாலிகுல இப்போ அலாட்டோ அப்படிங்கிற பேர்ல எடுத்து பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா கடைகளிலுமே இந்த மாலிகுல் கிடைக்கும். பேடி விவசாயம் பண்ணக்கூடியவங்க, நெல் விவசாயம் பண்ணக்கூடியவங்க ஜீரோ டு த்ரீ டேஸ்ல வந்து களைக்கொல்லி அடிச்சா பரவாயில்ல, என் காட்டுல பத்து நாள்ல வந்து நிறைய களை வந்துடும், கோரம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் தாராளமா வந்து இந்த களைக்கொல்லி வாங்கி உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத இது மூலமா சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்டை பத்தி ப்ராடக்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கும், நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கும் டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் வெப்சைட்லையும், கூகுள் பிளே ஸ்டோர்ல பச்சைத்துண்டு அப்படி மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. நீங்க டெவலப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்பந்த தகவல் நீங்க பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நெல் விவசாயம் பண்ணக்கூடிய ஷேர் பண்ணுங்க.